எல்லாருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்னைக்கு யார் சமையல் செய்ய போறாங்கன்னா வில்லேஜ் நீலா பொண்ணோட நீலா தான் சமைக்க போறாங்க. நம்ம அம்மா நீலாவதி சமைக்க போறாங்க. என்ன சமைக்க போறாங்கன்னா எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான சிக்கன் பிரியாணி செய்ய போறாங்க. வாங்க எப்படி செய்யறாங்கன்னு பார்க்கலாம்.
கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ம் போதும். கடுகு, கருவேப்பிந்தழை, கடுகு போட்டுக்கலாங்க. இப்போ கருவேப்பிந்தழை போட்டுக்கலாங்க. அடுத்தது இந்த பூவு, இந்த எரிஞ்சில இந்த பிரியாணி இலை, பூவு, உப்பு சேர்ந்ததெல்லாம் கலரி விடணும்.
பிரியாணி.
இப்போ வெங்காயம் போட்டுக்கலாங்க. ம் போது அடுத்தது இஞ்சி இஞ்சி பூண்டு விடணும். முதல்ல வெள்ளையாக இருக்கும் பாரு அது.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்து பட்டை சோம்பு அரைச்சி வச்சது. இப்போ பட்டை சோம்பு போட்டுக்கலாம்.
அடுத்தது மிளகாய்
பேஸ்ட்டு. இப்போ ஏலக்காய் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம்.
போட்டு தக்காளி
இப்போ மசாலா நல்லா வெந்துருச்சு. இப்போ சிக்கன் போட்டுக்கலாம்.
தண்ணியோடு போடணும்.
இப்போ பாருங்க, நல்லா மழை ஆரம்பிச்சிருச்சு. மழையிலே பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு. சிக்கன் பாருங்க, இப்போ நல்லா எண்ணெய் விட்டு வெளியே வந்துருச்சு. நல்லா ஆயில் எல்லாம் வெளியே வந்துருக்கு பாருங்க. ஸோ இப்போ கறி ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு அரிசி போட்டுக்கலாம்.
அம்மா கல்யாணத்துக்கு முன்னே ஓட்டு வீட்டில் இருந்தேன்னா மழை வேண்டிட்டே இருந்தால் அந்த
இப்போ இங்கே பாருங்க, நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இதில் வந்து சிக்கன் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு, தேவையான அளவு வெந்துருச்சு. இப்போ இது கூட வந்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
அப்படி போட்டு தண்ணி இல்லாமல் போட்டு தண்ணி வேணா போடு.
இப்போ இதில் நம்ம லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம்.
ம் அப்படி புளி பறிச்சு போடு.
இப்போ நெய் ஊற்றிக்கலாம். கம்ம கம்மன் பிரியாணி ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ புதினா தழை, கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இப்போது நம்ம சிக்கன் ரெடி ஆயிடுச்சுன்னு, சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். இப்போ தம் எடுத்துடலாம்.
சுட சுட சிக்கன் பிரியாணி ரெடிங்க. வாங்க சாப்பிடலாம்.